வணக்கம். 2022இல் உலகில் மிக அதிக அளவில் மோட்டார் வாகனங்கள் உற்பத்தியான நாடுகளில் ஒன்றாக பாரதம் உள்ளது. உலகில் மிக அதிக அளவில் மோட்டார் வாகனங்கள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ள நாடுகளின் பட்டியலில் 4ஆம் இடத்தில் உள்ளது பாரதம். அதில் முதலிடத்தில் உள்ள நாடு சீனாதான். அனைத்து ரக வாகனங்களையும் சேர்த்து 2.7 கோடி வாகனங்கள் உற்பத்தியுடன் முதலிடத்தில் உள்ளது சீனா. இந்த அளவு வாகனங்கள் சீனாவின் உள்நாட்டு தேவைக்காக மட்டும் தயாரானது அல்ல, ஏற்றுமதியும் செய்யப்பட்டுள்ளது. வாகனங்கள் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யும் ஒரு நாடாகவும் உள்ளது சீனா. அதில் டெஸ்லா உட்பட உள்ள பல அமெரிக்க நிறுவனங்களின் உற்பத்தி ஆலைகளும் சீனாவில் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் இரண்டாம் இடத்தில் உள்ள நாடு அமெரிக்கா. அமெரிக்காவில் 1 கோடிக்கும் அதிகமான வாகனங்கள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன. மூன்றாவது நாடு ஜப்பான் ஆகும். ஏறக்குறைய 78 லட்சத்திற்கும் அதிகமான வாகனங்கள் ஜப்பானில் தயாராகியுள்ளன. நான்காவது நாடு நமது பாரதம். 54,86,000த்திற்கும் அதிகமான வாகனங்கள் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன. 2013இல் இந்த பட்டியலில் இந்தியா 7ஆம் இடத்தில் இருந்தது. அன்று இந்தியாவில் 38,98,000 வாகனங்கள் தயாராகியிருந்தன. அந்த அளவு 2023 ஆனபோது 54 லட்சத்திற்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. உள்நாட்டு பயன்பாட்டிற்கு மட்டுமல்ல, வெளிநாடுகளுக்கும் அதிக அளவில் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்தியாவின் இந்த வளர்ச்சி எதை உணர்த்துகிறது? சீனாவிலிருந்து அதிக அளவில் பெட்ரோல் டீசல் வாகனங்கள் ஏற்றுமதியாகி வந்தன. சமீப காலத்தில் அதிக அளவில் எலக்ட்ரிக் வாகனங்களை உற்பத்தி செய்ய தொடங்கியுள்ளது சீனா. இந்தியாவில் பல நிறுவனங்கள் கார் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ளன என்றாலும் சீனாவில் உள்ள அளவில் இல்லை என்பது உண்மை நிலவரமாகும். இந்திய சந்தையில் முக்கியமான உற்பத்தியாளர்களாக டாடாவும் மஹிந்திராவும் உள்ளன. ஜப்பான் நிறுவனமான சுசுகி இந்தியாவின் மாருதியுடன் இணைந்து மாருதி சுசுகி என்று பல ஆண்டுகளாக சந்தையில் வெற்றிகரமாக வலம் வருகிறது. அசோக் லைலாண்ட் இந்தியாவில் முன்னணி கனரக வாகன உற்பத்தியாளராக உள்ளது. ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் இந்தியாவின் பெருமைக்குரிய நிறுவனமாக இருந்தது. ஆனால் 2014ற்கு பிறகு உற்பத்தி நிறுத்தப்பட்டது. அதே நேரம் அந்நிறுவனத்தின் வாகனங்கள் மீண்டும் சந்தைக்கு வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு பெருமளவில் உள்ளது. இனி வரும் காலத்தில் பெட்ரோல் டீசல் வாகனங்களுக்கு அதிக வரவேற்பு இருக்க வாய்ப்பில்லை. வரும் காலம் எலக்ட்ரிக் வாகனங்களின் காலமாக இருக்கும். அதில் இந்தியாவிற்கான சந்தை வாய்ப்புகள் பரந்து கிடக்கின்றன. ஏற்கனவே வோக்ஸ்வேகன் உட்பட உள்ள நிறுவனங்கள் மிகச்சிறந்த வாகனங்களை இந்திய சந்தையில் இறக்கியுள்ளன. டெஸ்லா உட்பட உள்ள எலக்ட்ரிக் வாகனங்களும் விரைவில் இந்திய சந்தைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது சீனாவின் எம்ஜி, கியா உட்பட உள்ள கொரிய நிறுவனங்களின் தயாரிப்புகள் எல்லாம் இந்திய சந்தையில் வெற்றிகரமாக வலம் வருகின்றன. இந்நிலையில் வரும் ஆண்டுகளில் மிக அதிக அளவில் எலக்ட்ரிக் வாகனங்கள் உற்பத்தி செய்யப்படவும் விற்பனையாகவும் வாய்ப்புள்ள நாடாக இந்தியா மாறும். இந்த துறையில் சீனா ஏற்கனவே மிகவும் முன்னிலையில் இருப்பதால் இந்தியா சீனாவை எவ்வளவு விரைவில் முந்தும் என்று இப்போது சொல்ல முடியாது. ஆனால் அமெரிக்காவையும் ஜப்பானையும் விரைவில் முந்திவிடும் இந்தியா. அதன் பிறகு விரைவாக சீனாவை முந்தக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. காரணம், இந்தியாவும் சீனாவும் ஒரே அளவில் மக்கள் தொகையை கொண்டுள்ளன. சீனாவில் இளைஞர்களின் எண்ணிக்கை குறைவாக உள்ளதால் பல நிறுவனங்களும் தங்களது உற்பத்தி ஆலைகளை இந்தியாவிற்கு மாற்ற தயாராகி வருகின்றன. டெஸ்லா நிறுவனம் இந்தியாவிற்கு வருவதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இந்தியாவில் உற்பத்தி செய்து இங்கு விற்பனை செய்வதோடு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்பும் உள்ளது.
ஆலைகளை நிறுவி உற்பத்தி செய்து உள்ளூர் தேவைகளை நிறைவேற்றி அதன் பிறகு ஏற்றுமதி செய்வது நீண்டகால அவகாசம் எடுக்கக்கூடிய விஷயமாகும். எனவே 2050 ஆகும்போது உலகிலேயே மிக அதிக வாகனங்கள் உற்பத்தி செய்யும் நாடாக இந்தியா மாறக்கூடிய வாய்ப்புள்ளது. அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் ஜப்பானையும் அமெரிக்காவையும் முந்தி உலகில் அதிக வாகனங்கள் உற்பத்தி செய்யும் இரண்டாவது பெரிய நாடாக மாறும் பாரதம். இந்தியாவின் இந்த வளர்ச்சியை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இது நிச்சயம் மாறும் இந்தியாவின் புதிய முகம் என்பதில் சந்தேகமில்லை. வரும் காலத்தில் எலக்ட்ரிக் வாகன சந்தையை சீனாவை ஓரம் கட்டிவிட்டு இந்தியா கைப்பற்றும் என்பது நிச்சயம். இன்று நாம் இதை கூறும்போது சற்று அதிகமாக தோன்றலாம். ஆனால் 2027இல் இந்தியாவின் எலக்ட்ரிக் வாகன சந்தை உலகின் முன்னணி சந்தைகளில் ஒன்றாக மாறும் என்றும் ஆண்டுக்கு 9 மில்லியன் வாகனங்கள் தயாரிக்கும் ஒரு துறையாக இந்திய எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி துறை மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆண்டுக்கு 90 லட்சம் வாகனங்கள் தயாரிக்க உள்ளது இந்தியா என்னும்போது நிச்சயம் வரும் ஆண்டுகளில் அமெரிக்காவையும் ஜப்பானையும் முந்திவிடும் நமது நாடு என்பதில் சந்தேகமில்லை. EV மார்க்கெட்டை நோக்கமாக கொண்டுள்ள ஏராளமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உதயமாகியுள்ளன இந்தியாவில். அந்த நிறுவனங்கள் பெருமளவில் முதலீடுகளை செய்துள்ளன. அந்த நிறுவனங்களின் வாகனங்களுடைய வடிவமைப்பு ஆச்சரியப்படுத்தும் விதத்தில் உள்ளது. அந்த நிறுவனங்கள் எல்லாம் இந்தியாவில் உருவாக்கவுள்ள தாக்கம் நமது கற்பனைக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கும். EV மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும் இந்த வளர்ச்சியை காண முடியும். உலகில் மிக அதிக அளவில் ஸ்டார்ட் அப்கள் வரும் நாடாக உள்ளது இந்தியா. அதில் EV start அப்கள் விஷயத்திலும் இந்தியா முன்னிலையில் உள்ளது. அந்த ஸ்டார்ட் அப்கள் எல்லாம் அதிவேகத்தில் வளர்ச்சியடையக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. அதனால் வரும் ஆண்டுகளில் இந்திய வாகன உற்பத்தியாளர்களின் ஆதிக்கத்தை காண முடியும். எனவேதான் எதிர்காலம் இந்தியாவில் தான் உள்ளது என்று பல நிறுவனங்களும் முடிவு செய்து இங்கு முதலீடுகளை செய்ய முன்வருகின்றன.